இன்றைய வேத வசனம், பிரம்பும் கடிந்து கொள்ளுதலும் ஞானத்தை கொடுக்கும். இன்றைக்கு நிறைய குடும்பங்களில் பெற்றோருக்கு எழும்புகிற கேள்வி என்ன தெரியுமா? பிள்ளைய அடித்து வளர்க்குறது சரியா தவறா? இதில் கணவன் மனைவிக்கிடையே சண்டையே வந்துடுது. இதுக்கான பதில வேதம் என்ன சொல்லுகிறது? பிள்ளை தவறு செய்யும்போது பிரம்பை கையாளலாம், அது அவனை பாதாளத்துக்கு தப்புவிக்கும், ஞானத்தை கொடுக்கும் என்று வேத வசனம் சொல்லுகிறது. ஆனால் சின்ன பிள்ளைங்க விவரம் தெரிகிற முன்னதாகவே பெற்றோர்கள் அழிக்கக்கூடாது. ஒரு வயசு பிள்ளை தப்பு செய்யாதன்னு சொன்னபோது அது திரும்ப செய்த போது அவங்க அம்மா அப்பா என்ன செஞ்சாங்களாம், நீ சுவர் பக்கம் திரும்பி அப்படியே நில்லு, அதான் உனக்கு பனிஷ்மெண்ட். ஆனால் அடுத்த தடவை அந்த பிள்ளை தப்பை செய்யவே இல்லை. அருமையானவர்களே, ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது என்று சொல்லுவாங்க. காரணம் இல்லாமல் பிள்ளைகளை அடிக்கவே கூடாது. ஆனால் தவறு செய்யும்போது லேசாக காலுக்கு கீழே குச்சியை வச்சு அவங்கள தட்டி அவங்கள திருத்தலாம். அப்புறம் அந்த பிள்ளைங்க தவறுன்னு வளர்ந்த பிறகு அந்த பிள்ளைங்களோட தவறை அன்போடு அவர்களுக்கு சொல்லி கொடுக்க வேண்டும். நீ இப்படி தப்பு செஞ்சதுனால தான் அம்மா அடித்தேன், அப்பா அடித்தேன், இனி இந்த தப்பை செய்யாத, இனி இந்த பொய் பேசாத, இனி நீ திருடக்கூடாது. அழகாக சொல்லி கொடுங்க. பிள்ளைகளுக்கு கதைகள் மூலமாக நல்ல சத்தியங்களை சொல்லுங்க. வேதாகம கதைகளை சிறு பிள்ளைகளுக்கு நீங்கள் படுக்கும்போது சொல்லி கொடுங்க. ஆனால் வாலிப வயது வந்த பிறகு பிள்ளைகளை அடிக்காதீங்க. தோளுக்கு மேலே வளர்ந்துட்டா அவங்க தோழர்கள் இல்லை, அவங்கள வாயினால் அடிக்காதீங்க. ஆனால் சின்ன வயசுலேயே நீங்கள் கண்டித்து நீங்கள் வளர்க்கும்போது தான் அந்த பிள்ளைங்க ஆண்டவருக்குள்ளே அழகாக வருவாங்க. டீனேஜர்ஸை அடிச்சிங்கன்னா அவங்க இருதயம் கடினப்பட்டு கோபம் மூர்க்கம் அதிகமாக வரும். நிறைய நேரம் வெளிநாடுகளில் பிள்ளைகளெல்லாம் கெட்டு போவதற்கு காரணம் பிள்ளைகளை கண்டித்து வளர்க்காததே. பிள்ளைகளை மனம் போல விட்டுறக்கூடாது. நாங்களாம் சின்ன வயசில் எங்கள் பிள்ளைங்க ஏதாவது அது வேணும் இது வேணும்னு சொல்லி கேட்கும்போது நான் சொல்லுவேன், தன் இஷ்டத்துக்கு விடப்பட்ட பிள்ளையோ தன் தாய்க்கு வெக்கத்தை உண்டு பண்ணும். உன் இஷ்டத்துக்கு உன்னை விட முடியாது. சில நேரம் அந்த வசனத்தை நான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே எங்கள் பிள்ளைங்க முடிச்சிருவாங்க.
ஒருவேளை எங்கள் பிள்ளைங்க சொல்லுவாங்க, எல்லார் வீட்லேயும் நல்லா லீனியண்ட்டாக வளர்க்குறாங்க, நீங்கள் தான் வந்து எங்களை இப்படி கண்டித்து எங்களை இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக வச்சுருக்கிறீங்க, நாங்கள் கேட்குறத வாங்கி கொடுக்க மாட்டீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் வளர்ந்த பிறகு எங்கள் பிள்ளைங்க ரொம்ப ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாய், சாட்சி உள்ள பிள்ளைகளாய், ஒருவேளை என் மகனை ஆண்டவர் 24 வயதில் எடுத்துக்கொண்டாலும் அவன் அந்த Vellore முழுசும் நற்சாட்சி பெற்ற மகனாய் இருந்ததை நாங்கள் உணர முடிந்தது. பாருங்க, இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட அவனை பற்றி நல்ல சாட்சிகளை சிஎம்சிலேருந்து நான் கேள்விப்பட்டேன். நம்ம பிள்ளைங்களை அடிக்கிறதுனால அவங்க கெட்டு போக மாட்டாங்க, நிச்சயமாக அவங்க நல்ல வழியில் வளர்க்கப்படுவார்கள். அருமையானவர்களே, பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே நடத்தி அவன் அதை முதிர் வயதிலும் விடாதிருப்பான் என்று வசனம் சொல்கிறது. பிள்ளைங்க அவங்களா ஜெபிக்கட்டும், அவங்களா வேதம் வாசிக்கட்டும், பெருசாகி கற்றுக்கொள்ளட்டும்னு விடாதீங்க. பிள்ளைங்களை அந்த அந்த ஒழுக்கத்தில் வளருங்க. நீ காலையில் எந்திரிச்சோடனே ஜெபம் பண்ணு, காலையில் எந்திரிச்சோடனே வேதத்தை வாசி என்று கற்றுக் கொடுங்க. பிள்ளைங்களை ட்ரெயின் பண்ணுங்க. முதிர் வயதிலும் அதை விட மாட்டாங்க. குடும்ப ஜெபத்தை ஒரு நாளும் விட்டுறாதீங்க. குடும்பமாக சேர்ந்து ஜெபிங்க. அப்ப கர்த்தர் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று சேவிப்பீர்களா? ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த பிள்ளையை எனக்காக வளர்த்துடு என்று சொல்லி கர்த்தர் எங்க பிள்ளைகளை எங்க கையில கொடுத்துருக்கீங்கப்பா. இவங்களை உமக்காக உருவாக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
வாலிப நாளில் இயேசுவை கண்டேன், வாஞ்சையுடன் என்னை தேடி வந்தார். வாலிப நாளில் இயேசுவை கண்டேன், வாஞ்சையுடன் என்னை தேடி வந்தார். எதற்குமே உதவா என்னையும் கண்டெடுத்தார். இயேசுவின் அன்பை நான் என் சொல்லுவேன், எதற்குமே உதவா என்னையும் கண்டெடுத்தார். இயேசுவின் அன்பை நான் என் சொல்லுவேன் ஆனந்தமாய்.
கர்த்தரின் சித்தம் செய்திட நித்தம் தத்தம் செய்தே என்னை அர்ப்பணித்தேன். கர்த்தரின் சித்தம் செய்திட நித்தம் தத்தம் செய்தே என்னை அர்ப்பணித்தேன். இயேசுவல்லால் ஆசை புவியில் வேறே இல்லை, என்றும் எனக்கவர் ஆதரவே. இயேசுவல்லால் ஆசை புவியில் வேறே இல்லை, என்றும் எனக்கவர் ஆதரவே. ஆனந்தமாய்.